30,000 ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட கிட்டத்தட்ட 300 கோடி ரூபா வருது. என் நண்பன்கிட்ட அவ்வளோ பணம் இருக்குமா? என் நண்பன் பணம் வாங்கி இந்த மாதிரி கொடுக்கறத பற்றி ஒரு சில வட்டாரங்களில் வந்து ரொம்ப பெருசாக பேசினாங்க. எல்லாரும் இன்றைக்கி வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க. வணக்கம், நான் உங்கள் பேர் சிங்காரவேலு பாலவன். சாணக்கிய சபதம் நாடகத்தின் தொடர்ச்சி. போன பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா குடுமியை அவிழ்த்து விட்டார் சாணக்கியன். இந்த பகுதியில் வந்து அந்த குடுமியை எப்படி முடிகிறாருன்றத சுருக்கமாக பார்த்துப்போம். காரணம் வந்து இந்த நாடகம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பாகமாக புதிய தொலைக்காட்சிகளை வந்து ஒளிபரப்பாச்சு. ஒரு ஒரு பகுதியும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே போகும். எல்லாத்தையும் தொகுத்து போட்டோம்னா, எல்லாத்தையும் அப்படியே போட்டோம்னா டைம் போகும், அது நீண்டுக்கிட்டே போகும். எப்படி அவர் வந்து அந்த குடுமையை வந்து முடிச்சுக்கிட்டார்ன்றதை சுருக்கமாக பார்த்துருவோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரகுப்த மௌரியரை வந்து அலெக்சாண்டர் சந்திக்க வர்றாரு. எங்கள் இது போரஸ் மன்னன், போரஸ் மன்னன் சார் புருஷோத்தமன் அவர்கிட்ட வந்து விருந்துக்கு வர்றதா கேள்விப்பட்டு அங்கே வரான். சந்திரகுப்த மௌரியன் அங்கே வரும்போது போயிட்டு எப்படி சந்திக்கிறதுன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, செலிக்கியஸ் நிக்கோடாரோட பொண்ணு ரோஷனா, அவளை வந்து சந்தித்து அவள் மீது காதல் வயப்பட்டு அவள் மூலியமாக வந்து சந்திக்க ஏற்பாடு. அவங்க நந்தவனத்தில் பேசிக்கிட்டு இருக்கும்போது செலிகியஸ் நிக்கோடோட பையன் வராரு. வந்து அங்கே வந்து இருவருக்கும் ஒரு சின்ன மோதல் ஏற்படுது. அதில் செலிக்கியஸ் நிக்கோடார் அவங்க பையனோட கையில் வந்து சின்ன காயம் ஏற்படுது. நீ ஒரு வீரன் தான் வா அப்படின்னு சொல்லி செலிக்கியஸ் நிக்கோடாரோட பையன் வந்து விருந்து, இவர் அலெக்சாண்டருக்கு வந்து புருஷோத்தமன் போரஸ் மன்னன் வந்து விருந்து வச்சுக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு வந்து அழைச்சிக்கிட்டு போகும்போது என்னன்னு கேட்கும்போது இவனும் ஒரு வீரன் தான் அப்படின்னு சொல்லி புருஷோத்தமன் பையன் மலைகிட்ட வந்து இவர் வந்து சொல்கிறாரு. செலிகஸ் நிக்கேடர் பையன் பேர் என்ன, சந்திரகுப்த மௌரியன்னு சொல்லணும். ஓ, அப்போ மகத நாட்டுக்கு எதிராக வந்து நீ இது பண்ணுற நந்த வம்சத்துக்கு எதிராக இருக்கிறவனா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து இவர் வந்து உதவி கேட்குறார். சந்திரகுப்த மௌரியர் வந்து இவர்கிட்ட அலெக்சாண்டர்கிட்ட உதவி கேட்கும்போது அலெக்சாண்டர் நான் உதவி செய்கிறேன், ஆனால் எனக்கு கீழே இருந்து நீ வந்து சிற்றரசாக வந்து எனக்கு வந்து கப்பம் கட்டணும் அப்படின் போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சந்திரகுப்த மௌரியர் வந்து ஒத்துக்கலை. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதமாக ஏற்படுது. இதில் வந்து பாதாள சிறையில் வந்து சந்திரகுப்த மௌரியர் வந்து சிறை வைக்கப்படுகிறார். செலிகஸ் நிக்கோடர் மகள் ரோஷனா மூலயமா தப்பிச்சு வெளில வர்றார். வெளில போய் என்ன நடக்குதுன்றதை வந்து நம்ம வந்து நாங்கள் அந்த நேரத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி எப்படி சாணக்கியன் தன்னுடைய குடுமையை முடிஞ்சான். தென்னை மரத்தில் தேள் கொட்டினால் பனை மரத்தில் நெறி கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இப்போ கூட ஒரு சில சூழ்நிலைகள்லாம் அப்படி தான் போயிட்டு இருக்குதுன்னு வச்சிங்களேன். தென்னை மரத்தில் தேள் கொட்டினா பனை மரத்தில் நெறி கட்டணும்னு தென்னை மரத்தில் கொண்டு போய் தேளை விட்றாங்க, விட்டு அங்கே கொட்ட வைக்கிறாங்க. அதாவது ஒரு சில திரைப்படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காமெடிக்குன்னு ஒரு நடிகர் இருப்பார். இது ஒரு சில படத்தில் வந்து ஹீரோவே காமெடி பண்ணார், ஒரு சில படத்தில் வந்து வில்லனே காமெடியாக இருக்கும். நிஜ வாழ்க்கையிலே அந்த மாதிரி வந்து ஒரு சிலர் தன்னை ஒரு மிகப்பெரிய வில்லனாக நினச்சிக்கிட்டு ஒரு காமெடி பீஸாக இருப்பாங்க. காமெடி பீஸாக இருந்து நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ நம்ம கேட்காம எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. அதை வச்சு ஒரு சிலர் வந்து ஒரு சில காய்கறி நடத்துவாங்க. ஏன்னா நிஜ வாழ்க்கையிலும் சில மனிதர்கள் இப்படி தான் இருக்கிறாங்க. தன் தலையில் தானே எப்படி மண்ணை வாரி போட்டுக் கொள்வது, தான் தலையில் மட்டும் போட்டுக்கிறது இல்லை, அவங்க வம்சத்து தலையிலே எப்படி போடுறதுன்னு முடிவு பண்ணிக்குவாங்க. நம்ம நந்த வம்சத்து பேரரசர் மாதிரி அவர் மாதிரி வந்து தன்னுடைய வம்சத்தையே அழிக்கிறதுக்குன்றது எல்லா தலையிலையும் மண்ணை போடுவாங்க. அப்படின்னு சில ஜென்மங்கள் உள்ளது. இதுக்கு நடுவில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று மறந்துட்டேன். என்னோட நண்பர் ஒருத்தர் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட இடத்துல வந்து பணம் கடன் வாங்கிட்டாரு. வர ஜூன் 4ஆம் தேதிக்கு மேலே வந்து அந்த பணத்தெல்லாம் செட்டில் பண்ணுறேன்னு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறாரு. அவர் எத்தனை பேர்த்துக்கிட்ட வந்து பணம் வாங்கியிருக்கிறாருன்னு தெரியல. ஆனால் அவர் சொல்கிற கணக்கு வந்து அவர் சொல்கிற கணக்கு தான் 50 லட்சம் பேர் இருக்கிறாங்க, 60 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. நான் வந்து அவ்வளோ பெரிய கணக்குள்ளே போகல. ஒரு 1 லட்சம் பேருக்கு கூட வச்சுக்கிட்டா கூட கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு 3 மாதமாக 2.5 மாதமாக பணம் வந்து எனக்கு கொடுக்கலன்னு கேள்விப்பட்டேன். ஒரு ஆளுக்கு குறைஞ்சபட்சம், அதாவது 1 லட்சம் பேருக்கு சொல்கிறேன் நான், குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 30,000 ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட கிட்டத்தட்ட 300 கோடி ரூபா வருது.
என் நண்பன்கிட்ட அவ்வளோ பணம் இருக்குமா, வருமா, வர கொடுப்பானா கொடுக்க மாட்டானா? அவனை நம்பி பணம் கொடுத்தவங்களுக்கு கிட்டத்தட்ட இதை பற்றி என் நண்பன் பணம் வாங்கி இந்த மாதிரி கொடுக்கறத பற்றி ஒரு சில வட்டாரங்களில் வந்து ரொம்ப பெருசாக பேசுனாங்க. எல்லாரும் இன்றைக்கி வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க. என்னன்னு தெரியல, பார்ப்போம். அந்த 300 கோடி ரூபாய் என் நண்பனால் அனைவருக்கும் வழங்கப்படுகிறதா அல்லது அல்வா கொடுக்கப்படுகிறதா என்று பாருங்கள். சாணக்கிய சபதம் நாடகத்தில் செல்வோம்.
சபதத்தை நிறைவேற்றும் வரை அவிழ்ந்த குடுமையை முடிய மாட்டேன்.
அடிபட்ட நாய் குரைக்கிறது.
அடிபட்ட நாய் குரைப்பதோடு நிறுத்திவிடும். ஆனால் அடிபட்ட நாகம் அடித்தவனை கடிக்காமல் அமைதி உறாது.
கைது செய்யுங்கள் இவனை.
வேண்டாம் வேந்தே, இந்த பித்தனை சிறையிட்டால் நம் வீரத்திற்குத்தான் இழுக்கு நேரும்.
இல்லை ராட்சசரே, இவனை விடக்கூடாது. ஆம் ராட்சசா, இவனை விட்டு விடுவது தவறு. பாம்பிற்கு பல்லில் மட்டும் தான் விஷம் இருக்கும். இந்த வஞ்சகனுக்கு உடலில் முழுவதுமே விஷம் இருக்கும். பருப்புலியின் மேல் உள்ள கோடுகளை கூட அழித்து விடலாம். ஆனால் இவனின் வஞ்சக எண்ணத்தை மட்டும் அழிக்கவே முடியாது. இவனை விட்டு விடுவது தவறு ராட்சசா, தவறு.
மன்னா, நான் கூறுவதை சற்று அருள்கூர்ந்து செவிமடுங்கள். இவனால் என்ன செய்ய முடியுமோ அதை தாராளமாக செய்யட்டும். என்னிடத்திலே வீரம் இருக்கிறது, இந்த நாட்டை பாதுகாக்கும் சக்தியும் இருக்கிறது. இவனிடத்திலே என்ன இருக்கிறது?
வருத்தம் தான் இருக்கிறது. நல்லது, ராட்சசன் சிறந்த குணத்தால் உன் சிரம் தப்புகிறது. ஆனால் இன்று நீ மகத நாட்டின் எல்லையை தாண்டி போய்விட வேண்டும். போவனியே.
போகிறேன். புத்தி கட்ட புரவலா தனநந்தா, நினைவில் வைத்துக்கொள், சாணக்கியன் சபதத்தை நிறைவேற்றாமல் சாக மாட்டான். ஆம் சந்திரகுப்தா, சாணக்கியன் சபதத்தை நிறைவேற்றாமல் சாகத்தான் மாட்டான். என் சபதம் நிறைவேற வேண்டும். அந்த நந்தவன் பூண்டோடு அழிய வேண்டும்.
பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். வீரம் விளையாடும் உன் முகம் என் நினைவிலிருந்து என்றுமே அகலாது. அலெக்சாண்டரை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை நானே செய்கிறேன். புறப்படும். இந்த உதவிக்கு நன்றி எதுவும் தேவையில்லை. அலெக்சாண்டர் இப்போது விருந்து மண்டபத்தில் தான் இருப்பார். நானே உன்னை அங்கு அழைத்துச் செல்கிறேன். ரோஷனா, இந்த புரட்சிக்கார இளைஞன் இன்று நம் மாளிகையின் விருந்தாளி. விருந்திற்கான ஏற்பாட்டினை நீயே செய்துவிடு. சந்திரா, நாம் வா போகலாம். வணக்கம் மன்னர் பெருமக்களே. வா ஆண்டியகஸ்.
ஆண்டியோகஸ், உன்னோடு நான் பேசப் போவதே கிடையாது. விருந்திற்கு முன்னதாக வரும்படி கூறியிருந்தும் விருந்து முடிய போகும் தருவாயில் வருகிறாய்.
மன்னித்துக்கொள் மலையகேது.
என்ன மன்னிப்பு?
விருந்திற்குத்தான் வந்து கொண்டிருந்தேன். வரும் வழியில் ஒரு வீர இளைஞனை சந்தித்தேன். அவனோடு சிறிது விளையாடி பார்த்தேன். அதன் பலன்
உன்னையே காயப்படுத்தி விட்டான் ஆண்டியகஸ்.
யார் அந்த வீரன் ஆண்டியோகஸ்?
மகதநாடா, பெயர் சந்திரகுப்தனா.
சந்திரகுப்தனா இங்கே வந்திருக்கிறானா? அவனை அழைத்து வா ஆண்டியகஸ். மன்னா, சந்திரகுப்தன் நந்தர்களின் நெடுநாள் பகைவன். காலம் சென்ற மௌரிய சக்கரவர்த்தியின் இரண்டாம் மனைவி முராதேவிக்கு பிறந்தவன்.
கிரேக்கத்தின் வெற்றி திருவிளக்கே, பாஞ்சாலத்தின் வீர திருவுருவே, வணக்கம்.
வருக வீரனே, வருக.
வா சந்திரகுப்தா, ஆசனத்தில் அமரு.
நண்பரே, மன்னர் தனநந்தர் நலம்தானே?
நான் புறப்படும் வரை நலம்தான்.
மகதத்தில் நந்தர்களின் ஆட்சி எப்படி இருக்கிறது?
<laughs> கண்ணில்லாத மனிதனாக, கற்பிழந்த காரிகையாக இருக்கிறது. விருந்தும் வேடிக்கையும் விழாக்கோலம் பெறுகிறது. வீரம் தலை குனிகிறது.
கேள்விப்பட்டேன். சாணக்கிய சபதம் கூட அந்த விருந்தில் விளைந்ததுதானாமே.
ஆம் மன்னா, நாடு நலம் பெற வேண்டுமானால் நல்லதோர் ஆட்சி தேவை. அப்படி அமையும் ஆட்சிக்கு நல்லவர்களின் ஆசியும் கற்றறிந்த அறிஞர் பெருமக்களின் ஆலோசனைகளும் அவசியம் தேவை. இதை அறியாத நந்தர்கள் நல்லவர்களின் இதயங்களை புண்படுத்துகிறார்கள். மன்னா, மகதம் இதே நிலையில் போய்கொண்டிருக்குமானால் நாசம்தான் விளையும். அதனால்தான் ஆட்சியை கைப்பற்றி மாற்றியமைக்க விரும்புகிறேன். அதற்கு மன்னர் அலெக்சாண்டரின் படை உதவியை நாடுகிறேன். வெற்றிக்கு பின் 1,00,000 பொன்னாணயங்கள் தரவும் காத்திருக்கிறேன்.
பொன் என் அடிமையானாம் எகிப்திலோடும் நைல் நதியில் மண்ணை காய்ச்சினாலே பொன் கிடைக்கும் சந்திரகுப்தா.
அப்படியானால்
மன்னர் ஆசைப்படுகிறார்
அகிலத்தின் சக்கரவர்த்தியாக வேண்டும் என்று.
அதற்கு
நீ
கப்பம் கட்டும் சிற்றரசனாக வேண்டும்.
சிற்றரசன், கப்பத்தொகை, சக்கரவர்த்தி. மன்னா, இது கடுமையான நிபந்தனை.
சந்திரகுப்தா, நன்றாக சிந்தித்துப் பார். மாவீரர் அலெக்சாண்டரை நீ சக்கரவர்த்தியாக ஏற்றுக்கொள்வதால் உன்னாட்டின் சுபீட்சம் ஒன்றும் பறிபோய்விடாது.
சுபிட்சத்தை விட சுதந்திர வாழ்வைத்தான் வீரர்கள் விரும்புவார்கள் என்பதை மன்னர் புருஷோத்தமர் மறந்துவிட்டார் போல இருக்கிறது.
சந்திரகுப்தா, நீ என்னை சக்கரவர்த்தியாக ஏற்றுக்கொள்ள சம்மதம் தந்தால் நமது நட்பு காப்பாற்றப்படும். இல்லை என்றால் நாளை நந்தவம்சம் அழிந்து உனது ஆட்சியை ஏற்பட்டாலும் எனது படைகள் மகதத்தை முற்றுகையிடத்தான் செய்யும்.
சந்திரகுப்தா, அந்த முற்றுகையில் நீ சாவைத்தான் காண்பாய்.
கவலை இல்லை அலெக்சாண்டர் அவர்களே, எங்கள் அன்னையின் பொன்கரத்தில் அடிமை தலை பூட்ட நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை எங்கள் இறுதி மூச்சு உள்ளவரை எதிர்க்கத்தான் செய்வோம். எங்கள் உடலிலிருந்து உயிர் பிரிந்தால்தான் நீங்கள் இந்த தேசத்தில் நிலைத்திருக்க முடியும்.
இப்படிப்பட்ட பேச்சுக்கள் எத்தனையோ கேட்டிருக்கிறேன். வீரச்சங்கு வாழுகின்ற வீராதி வீரர்களை எல்லாம் போராட்ட களத்திலே செந்நீர் ஆட்டி சோவுலக புழுதி மெட்டிலே தூக்கி எறிந்திருக்கிறேன். அரியா சிறுவன் நீ என் வரலாறு புரியாமல் பேசுகிறான்.
அலெக்சாண்டர் அவர்களே, எங்கள் வரலாறு உங்களுக்கு தெரியாத காரணத்தால் தான் பயமுறுத்தி பார்க்கிறீர்கள். உரிமை போராட்டத்தில் ரத்தத்தால் வீரக்காவியம் எடுத்த சித்தமாக இருக்கும் மாவீரர்களை பெற்றுத் தந்தவள் எங்கள் தாய். ஆளப் பிறந்தவனின் அழகு திருமேனியை மாற்றாளுக்கு ஏலம் கூறும் கேவல புத்தி படைத்தவர்கள் அல்ல நாங்கள். ரத்த வெறி பிடித்தலையும் பித்தர்களை கத்தி முனையில் சந்திக்க சாகாமல் காத்திருப்போம். வருகிறேன்.
நில்!
உன் தைரியத்திற்கு தக்க பரிசளிக்கிறேன். போரஸ், இவனையும் அவனை சார்ந்தவர்களையும் ஒரு பாதாள சிறை வைத்து புத்தி புகட்டுங்கள்.
சத்தம் போடாதீங்க, வாருங்கள்.
இது என்ன கனவா? என்னால நம்ப முடியலையே.
ஏய்யா இப்படி உனக்கு வேர்க்குது?
பயமா எனக்கா? சிறைச்சாலை என்னை என்ன செய்யும்?
ஏய்யா பிசாசு மாதிரி கத்துற, வந்து தொலையா.
உடன் பிறந்தோரை அழிக்க வரும் அர்ஜுனன் காண்டீபத்தை கீழே போட்டான். உடனே பரந்தாமன் சொன்னான், அர்ஜுனா, நாம் எப்படி பழைய ஆடைகளை கலைந்து புதிய ஆடைகளை அணிகிறோமோ அதுபோல்தான் ஆத்மாவும் பழைய உடல்களை கலைந்து புதிய உடல்களை அடைகிறது, புதிய உடல்களை அடைகிறது.
ஆம் ஜீவசித்தி, அந்த புதிய உடலை ஆயுதங்கள் வெட்டாது, நீரும் நனைக்காது, நெருப்பும் எரிக்காது, காற்றும் உலர்த்தாது.
இந்த குரலை நான் எங்கோ கேட்டது போல் இருக்கிறதே.
என்னை தெரியவில்லை உனக்கு? சரி, நான் யார் என்பதை கூறுவதற்கு முன் நீ எப்படிப்பட்டவன் என்பதை அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதில் தவறுமில்லையே.
ஐயா, உங்கள் பேச்சு என்னை மயக்குகிறது. எது கேட்டாலும் பதில் சொல்ல காத்திருக்கிறேன். இப்படி ஆசனத்தில் அமருங்கள்.
இருக்கட்டும். ஜீவசித்தி, உன் குலதெய்வத்தின் பெயர் என்ன?
நான் ஆயர்குலத்தில் பிறந்தவன். எங்கள் குலதெய்வம் கண்ணன்.
கண்ணன் காட்டிய வழிதான் தர்மத்தின் நேரான வழி. ஜீவசித்தி, பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த குருட்சேத்திர யுத்தத்தில் பஞ்ச பாண்டவர்கள் தோற்று துரியோதன கூட்டத்தால் வெற்றி பெற்றிருப்பார்களே, ஆனால் இந்த உலகில் என்ன நடந்திருக்கும் ஜீவசித்தி?
நீதி செத்திருக்கும், தர்மம் அழிந்திருக்கும்.
குருட்சேத்திர யுத்தம் நடந்த அந்த காலத்தில் நீ அஸ்தினாபுரத்திலே பிறந்திருந்தால் யார் பக்கம் சேர்ந்திருப்பாய்?
பாண்டவர்கள் பக்கம்தான் சேர்ந்திருப்பேன்.
அந்த அஸ்தினாபுரத்தில் நடந்த அந்த போராட்டம் இன்று இந்த பாடலிபுரத்தில் நடந்தால் நீ யாருக்காக போராடுவாய்?
நீதிக்காகத்தான் போராடுவேன்.
இது நிஜம்தானே?
எங்கள் குலதெய்வத்தின் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், நிச்சயம் நான் நீதிக்காகத்தான் போராடுவேன்.
சரி, இனி விஷயத்துக்கு வருவோம்.
ஐயா, நீங்கள் யார் என்று விளக்கமாக சொல்லுங்களேன்.
போக போக தெரிந்துவிடும். சுருக்கமாகவே கூறுகிறேன். என்னை நிமிர்ந்து பார், உன் கண்களை உற்று நோக்கு. உன் கவனத்தை மட்டும் நண்பர்கள் விருந்து மண்டபத்திலே கொண்டு வந்து நிறுத்து. அந்த விருந்து மண்டபத்திலே நீ கேட்ட இடி முழக்கத்தையும் இன்று முன்னால் ஒப்பிட்டு பார்.
சுவாமி, நீங்கள்?
நானேதான்.
நான்
ஜீவசித்தி என்னுடையவனாக வேண்டும்.
இன்னும் சில நாட்களில் இந்த பாடலிபுரம் அஸ்தினாபுரமாக போகிறது. அப்பொழுது நீ நீதியின் பக்கம் இருக்க வேண்டும்.
சுவாமி, அது வந்து
அஞ்சாதி ஜீவசித்தி, அவனை நம்பியோர் யாரும் கெட்டதில்லை. அவன் பாம்பிற்கு பாம்பாக, தேளுக்கு தேளாக, நல்லதற்கு நல்லதாக, தீயதற்கு தீயதாக இருப்பான்.
ஆகட்டும் சுவாமி, இனி நான் செய்ய வேண்டியதை சொல்லுங்கள்.
நீதானே நந்தவன் அரண்மனையில் கேடிக்கு நிலை காவல் தலைவன்.
ஆமா.
உனக்கு தெரியாமல் அங்கு எந்த ரகசியம் நடக்க முடியாது இல்லையா?
ஆமா.
அந்த ரகசியங்களைத்தான் நீ எனக்கு அனுப்ப வேண்டும்.
யார் மூலம் அனுப்புவது?
இந்த பாடலிபுரம் எங்கும் என் ரகசிய ஒற்றர்கள் சுற்றிக் கொண்டே இருப்பார்கள். செந்நிற துகில் அணிந்தவர்களை பார்த்தவுடன் துறவிகளுக்கு வணக்கம் என்று கூறி நீ நடிக்க வேண்டும்.
துறவிகளுக்கு வணக்கம்.
ஆமா.
மடையர்களே, மண் பொம்மைகளா நீங்கள்? காவல்கார வேலைக்கே லாயக்கற்றவர்கள். சந்திரகுப்தன் தப்பித்து விட்டான் என்று சொல்ல உங்களுக்கு வெட்கமாக இல்லை?
வெட்கமில்லை.
போரஸ் மன்னா, அவர்களை விரட்டி பயனில்லை.
இல்லை மன்னா, என் நாட்டு பாதாள சிறையில் அடைபட்ட கைதி ஒருவன் தப்பிச் சென்றது இதுதான் முதல் தடவை.
வீரர்கள் விழித்தபடி வேல் பிடித்து காவல் இருக்கையில் எப்படியோ தப்பிவிட்டானே.
இந்திய மண்ணே, மீண்டும் உன்னை சந்திக்கிறேன். வெற்றி முரசோடு சந்திக்கிறேன்.
அரசே, மகத நாட்டிலிருந்து வேத உறுப்பினர் சாணக்கியர் தங்களை காண வந்திருக்கிறார்.
சாணக்கியரா? வரச்சொல்.
வணக்கம் புருஷோத்தமா. வணக்கம்.
வாருங்கள் சாணக்கியரே, அமருங்கள்.
வணக்கம் அண்ணா.
சந்திரகுப்தனா, இவனை கைது செய்யுங்கள்.
பொறுங்கள் மன்னா, தங்கள் தகுதிக்கும் வான்முட்டும் உங்கள் பெருமைக்கும் ஈடு இணையில்லா உங்கள் வீரத்துக்கும் இந்த சிறுவனை கைது செய்வதன் மூலம் இழுக்கை தேடிக்கொள்ளாதே.
சாணக்கியரே, இவர் அலெக்சாண்டரை அவமதித்தார். அவரை போற்று வந்த மாவீரருக்கு மரியாதை தர மறுத்து விட்டார்.
இவன் மட்டுமா அலெக்சாண்டரை அவமதித்தார்? நீ கூடத்தான் ஒரு காலத்தில் அலெக்சாண்டரை அவமதித்தாய்.
என்ன, நான் அலெக்சாண்டரை அவமதித்தேனா?
திகைக்காதே மன்னா, பழைய நிகழ்ச்சியை சற்று நினைத்துப்பார். அந்த ஒரு நாள் சிந்து நதிக்கரையிலே, சிந்து ரத்த வெள்ளத்தின் மத்தியிலே அலெக்சாண்டர் உன்னை கைதியாக நிறுத்தி நேரத்திலே நீ என்ன சொன்னாய் எண்ணிப்பார். மன்னா, சிந்து நதிக்கரையில் நீ பெற்ற வீர வடுக்களை அதற்குள்ளாகவா மறந்து விட்டாய்?
மறக்கவில்லை சாணக்கியரே, மறக்கவில்லை.
மாத்தானுக்கு மண்டியிட மறுத்த மா வீரன் நீ. உன் வழி வந்தவர் இந்த சந்திரகுப்தன். இந்த இளம் வீரனை பாராட்ட வேண்டும் அல்லாது பகைக்க கூடாது.
ஆகட்டும் சாணக்கியரே, சந்திரகுப்தனை மன்னிக்கிறேன். என்றாலும் அலெக்சாண்டர் இல்லாத இந்த நேரத்தில் படை உதவி செய்தால் அவர் என் மீது கோபப்படுவாரே என்றுதான் நினைக்கிறேன்.
நீதான் அப்படி நினைக்கிறாய். காட்டிலே வலிமை மிக்க மிருகங்கள் ஆயிரம் இருந்தாலும் அங்கும் ஒரு பலம் பொருந்திய சிங்கத்தின் கர்ஜனைக்குத்தான் மதிப்பிருக்கும், பயம் இருக்கும். அதை போலத்தான் நாட்டில் குறுநில மன்னர்கள் ஆயிரம் இருந்தாலும் ஒரே ஒரு மாவீரரின் குரலுக்குத்தான் சக்கரவர்த்தி என்ற மதிப்பிருக்கும். அந்த சக்கரவர்த்தியாக இந்த பாரத புண்ணிய பூமிக்கு நீ இருப்பதா அல்லது அந்நிய மிலேச்சன் அலெக்சாண்டர் இருப்பதா?
இது மிகவும் சிக்கலான பிரச்சனை.
மிகவும் சுலபமான பிரச்சனை. காட்டில் சிங்கத்தின் குரல் கேட்டு சிறு மிருகங்கள் அஞ்சுவது போல் நாட்டில் முன் குரல் கேட்டு குறுநில மன்னர்கள் அஞ்சும்படி நீ உன் செல்வாக்கை உயர்த்திக் கொள்ள வேண்டும்.
அதற்கு வழி
இருக்கிறது. இந்த இளம் வீரனை போன்ற அரசுல வாழ்வர்களுக்கு உதவி செய்து உன்னோடாக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் உன் செல்வாக்கு வளரும், உன் குரலுக்கு மதிப்பு இருக்கும். அலெக்சாண்டரை போன்ற அந்நியர்களை மனதில் அச்சம் இறக்கும்.
சாணக்கியரே, நீர் ஒப்பற்ற ராஜதந்திரி. மிகப்பெரிய பிரச்சனையை வெகு சுலபத்தில் முடித்து விட்டீரே.
மன்னா, இனி சந்திரகுப்தன் உம்முடையவன்.
ஆகட்டும், உமது விருப்பப்படியே சந்திரகுப்தனுக்கு படை சம்மதிக்கிறேன்.
நன்றி மன்னா, நன்றி.
ஆனால் ஒன்று, வெற்றி பெறும் மகதத்தில் பாதி ராஜ்யம் எனக்கு சொந்தமாக வேண்டும்.
அது நடக்காது. மகதம் பிரிக்கப்படுவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
சந்திரகுப்தா, மன்னருடன் பேசிக் கொண்டிருப்பவன் நான் அப்பா. என்ன பேசுகிறார்கள் என்பதை கேட்டுக்கொண்டு இருக்க வேண்டியவன் நீ.
சாணக்கியரே,
ஆத்திரக்காரன், விருப்பமில்லாத பேச்சு எதிரின் வாயிலிருந்து வரும்போது கூட பொறுமையை கையாள்பவன் தான் மனிதர் பெரியவன். ராஜன், இந்த சாணக்கிய நம்பி படை உதவி செய். உயிருள்ளவரை சொன்ன சொல்லை மறந்து விட மாட்டேன். உங்கள் விருப்பப்படியே மகதத்தில் பாதியை உங்களுக்கே தருகிறோம்.
ஆகட்டும் சாணக்கியரே, நாளையே மகதத்திற்கு போர் தூதுவனை அனுப்புகிறேன். அதுவரை நீங்கள் விருதுநகர் மாளிகையில் தங்கியிருக்கலாம்.
புரிகிறது சாணக்கியரே.
தெய்வமே, அவரை காப்பாற்று, அவரை காப்பாற்று. கடவுளே, என் மாங்கல்யத்தை பறிக்காதே, என் மாங்கல்யத்தை பறிக்காதே.
தேவி,
தெய்வமே. சுவாமி,
என்ன இது தூக்கத்திலே புலம்புகிறாய்? ஏன் சிறு குழந்தை போல அழுகிறாய்? தூக்கத்திலே கனவு காண்பதும் கண் விழித்து நோக்கி தேம்பி அழுவதும் வழக்கமாகிவிட்டது.
பிரபு, இப்பொழுது அர்த்த ஜாமம் தானே?
இல்லை தேவி, அர்த்தஜாமம் முடிந்து விடிந்து விட்டது.
விடிந்து விட்டதா? ஐயோ மன்னா, நான் என்ன செய்வேன்? விடியற் காலையில் கண்ட கனவு பலிக்கும் என்று கூறுவார்களே.
கனவு கண்டாயா?
ஆமண்ணா, என் மஞ்சளும் குங்குமமும் மறைவது போல கனவு கண்டேன்.
தேவி, நீ நடக்க முடியாத நினைத்து வீணாக குழம்புகிறாய், என்னையும் குழப்புகிறாய்.
சுவாமி, இந்த பேதைக்கு நீங்கள் ஒரு வரம் தருவீர்களா?
கேள் தேவி.
மகாராஜா, இன்று முழுவதும் தாங்கள் என்னை விட்டு பிரிந்து எங்குமே செல்ல மாட்டேன் என்று சத்தியம் செய்து தருவீர்களா?
அதற்கென்ன தேவி?
மன்னா, மன்னிக்க வேண்டும் அண்ணா, அவசர செய்தி.
என்ன?
பாஞ்சால நாட்டிலிருந்து போர் தூதுவர் வந்திருக்கிறார்.
அவையை கூட்டுவதற்கான ஏற்பாட்டினை செய்யுங்கள். போர் தூதுவனை அவையிலேயே சந்திக்கிறேன். குமாரதேவி, எனக்கு விடை கொடு. செருமுனை நோக்கி செல்ல இருக்கும் மன்னவனை புன்னகையோடு அனுப்பி வை. ரத்த புனலாட போகிறான் உன் கணவன். நெஞ்சிலே நிறைவோடும் நினைவிலே மகிழ்வோடும் அவனுக்கு விடை கொடு.
சுவாமி, அந்த கனவு.
சீ கோழையே, காலை விடு.
மன்னர் மன்னா, வேண்டுமென்றே வம்புக்கு வருகிறார் போரஸ் மன்னர். திரைமறைவிலே திருவிளையாடலை துவக்கிவிட்டார் சாணக்கியன். வில்லாக மாறுகிறார் அந்த பொல்லாத சாணக்கியன். கணையாக நம்மீது பாய தயாராகிறார் போரஸ் மன்னர்.
மலைப்புலத்தின் மத்தியிலே பாயும் வேல்முனையிலே ரத்தாறு புரளும் பொற்களத்திலே பார்க்கிறோம் என்று சொல். போ.
வேண்டாம் விபரீதம், ஆபத்தை அனுப்பிக் கொள்ளாதீர்கள். எம் மன்னரின் யானைப்படையின் முன் அலெக்சாண்டரே மிரண்டிருக்கிறார்.
தூதுவனே, நீ தூது கொண்டு வந்தாயா அல்லது வாது செய்ய வந்தாயா?
ஏன் நிற்கிறாய்? போ.
போகிறேன். நாளை யாதவன் உதய நேரத்தில் சரயு நதிக்கரையிலே காத்திருக்கும் எம் மன்னரின் முன்னணி படைகள் மகதத்தை முற்றுகையிடும். வருகிறேன்.
அரசே, போய்விட்டீர்களா? நெடுமரம் சாய்ந்து விட்டது, பூவும் கிளையும் மண்ணோடு மண்ணாகிவிட்டது, எல்லாம் முடிந்து விட்டது.
ஆம் நண்பரே, நந்தனின் கூத்து முடிந்து விட்டது. இனி நடக்கப் போவது சந்திரகுப்தனின் சாம்ராஜ்ய கூத்து. இந்த விஷ்ணுகுப்த சாணக்கியன் தான் அந்த காவிய நாடகத்தின் பாட்டுடை தலைவன். அந்த விருந்து மண்டபத்திலே அடிபட்ட நாய் என்றீர்களே, நினைவிருக்கிறதா? இந்த அதே அடிபட்ட நாயால் கடிபட்டு மாண்டு கிடக்கும் மன்னனை பாரும், விழிய அகலத்திறந்து கிழிபட்டு கிடக்கும் வேந்தர் நெஞ்சை பாரும், முத்தும் மணியும் அணி செய்த கொத்தவரின் உடலை நாயும் நரியும் காக்கையும் கழுகும் கொத்திப்பிடும் கோர காட்சியும் பார்த்து ரசித்து விட்டு வாரும்.
சாணக்கியா, நரிக்குணம் கொண்டவனே, வீழ்த்தி விட்டோம் நந்தரை என்று கனவு காணாதே. இந்த ராட்சசன் ஒருவன் உயிரோடு இருக்கும் வரையில் உன்னை பழிக்கு பழி வாங்காமல் விடமாட்டான்.
யாரங்கே மாட்சிமை தங்கிய தளபதி ராட்சசரை, அமைச்சர் மகேந்திரனை பலத்தை காவலில் வையுங்கள், பட்டினி போடுங்கள். நாளை கூடும் அத்தாணி மண்டபத்தில் இவர்கள் சாகாமல் வந்து இருக்க வேண்டும்.
பாஞ்சாலவேந்தர் புருஷோத்தமர் அவர்களே, மகத நாட்டின் மக்களை நீதிக்கும் நேர்மைக்கும் அநீதிக்கும் அக்கிரமத்திற்கும் இடையே கடந்த 2 நாட்களாக நடந்த போரில் சத்தியம் வென்று விட்டது, அதர்மம் செத்து விட்டது.
அன்றொரு நாள் பாடலிபுரத்தே நடந்த விருந்தொன்றிலே அவமதிக்கப்பட்ட நான் கோபத்திலிட்ட சபதத்தின் முதற்கட்டம் வெற்றிகரமாக முடிந்துவிட்டது. இப்போது இரண்டாவது கட்டம் நிறைவேறப் போகிறது. தரித்திரனுக்கு தங்கத்தட்டிலே உணவா என்று கேட்ட தளபதி ராட்சசனும் அமைச்சர் மகேந்திரனும் இன்று நவைக்கூடத்தில் மண் தட்டிலே உணவு உண்ணப் போகிறார்கள்.
இந்த மகத்தான விழாவிற்கு பாஞ்சாலவேந்தர் புருஷோத்தமர் அவர்களை தலைமை தாங்கி நடத்தி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
போர்க்களத்திலே வேறற்ற மரம் போல் சாய்ந்துவிட்ட இந்த வீரமற்ற கோழைகளுக்கு
இது போன்ற விழாக்கள் அவசியம் என்று கருதுவதால் இதன் தலைமை பொறுப்பை ஏற்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஜீன நதிக்கரை போரிலே அலெக்சாண்டரிடம் தோற்று மனம் வெதும்பி கிடந்த அந்த நாட்களை நண்பர் புருஷோத்தமர் மறந்து விட்டார் போலும்.
பேசாதே, வாயை கிழித்து விடுவேன்.
பொறுங்கள் மன்னா, தங்கள் தகுதி என்ன, வீரம் என்ன? நீங்கள் இவரோடு நேருக்கேறி பேசலாமா? மல்லிகை பூவோடு உறவு கொண்டாட இந்த எருக்கம்பூ நினைக்கிறது. அதற்கு இடம் தரலாமா? கூடாது. நீங்கள் அமருங்கள், நான் பேசுகிறேன். அமைச்சரே, சாணக்கியன் பேசுகிறேன். ராட்சசரே, அர்த்த சாஸ்திர வித்தகன் கௌடில்யன் பேசுகிறேன். அதிகாரத்தில் இருக்கிறோம் ஆணவத்தால் அந்த கற்றோரை அவமதித்தீரே, இன்று என்ன கதியானீர்? மன்னிப்பு வேண்டி மன்னரிடம் அன்றாடும்.
சாணக்கியா, மனப்பால் குடிக்காதே. மாற்றான மன்னிப்பு கேட்கும் பரம்பரையில் பிறந்தவன் அல்ல நான். சிறந்த லட்சியங்களுக்காக உயிர் வாழ்பவர்கள் நாங்கள். பிறந்த பொன்னாட்டின் உயர்வுக்காக போராட பிறந்தவர்கள் நாங்கள்.
இன்று எங்கள் வாழ்வு கெட்டாலும் நாளை எங்கள் கொள்கைகள் மக்கள் மன்றத்தில் குறைவேற்றிருக்கும் என்பதை மறந்து பேசாதே.
பாவம், பரிதாபப்படுகிறேன் உங்களுக்காக. 7 நாட்களாக தண்ணீரை தவிர வேறு உணவு எதுவும் உண்ண